வணக்கம். இன்றைக்கி நம்ம விடியல் பயணத்திட்டத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். மகளிர் இலவச பேருந்து பயணத்திட்டம் 7 மே 2021 அன்று அறிவிக்கப்பட்டதோடு அன்றைய தினமே அதற்கான அரசாணை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. அரசாணை வெளியிட்ட மறுநாள் 8 மே 2021 அன்று திட்டம் பயன்பாட்டிற்கு வந்தது. அப்போ விடியல் பயணத்திட்டம் எப்பொழுது வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டால் மே 8 2021. லாஸ்ட் நடந்த குரூப் 4 கொஸ்டின் கேட்டாங்க. ஆகஸ்ட் 14 2023 வரை மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் என்ற பெயரில் செயல்பட்ட இந்த திட்டம் ஆகஸ்ட் 15 2023 அன்று விடியல் பயண திட்டம் என்று பெயர் மாற்றப்பட்டது. அப்போ ஆரம்பத்தில் என்ன பெயரில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ 2023 ஆகஸ்ட் 15 தான் வந்து பார்த்தீங்கன்னா விடியல் பயண திட்டம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றப்பட்டது. இப்போ நார்மலாக விடியல் பயண திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் நம்ம எந்த ஆண்டை சொல்லுவோம் அப்படின்னா இந்த ஆண்டை தான் சொல்லணும், மே 8 2021. சரி, ஓகே. இந்த விடியல் பயண திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களின் பங்களிப்பை உயர்த்தும் வகையில் உயர்கல்வி கற்பதற்காகவும் பணி நிமித்தமாகவும் பயணம் மேற்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பான பயணங்களை அமைத்து கொடுத்து பெண்களின் சமூக பொருளாதார தேவைக்கு உகந்ததாக மாற்றுவதுதான் விடியல் பயண திட்டத்தின் முக்கியமான நோக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம், நோட் பண்ணி வச்சுங்க. வரக்கூடிய எக்ஸாம்லையும் இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Thank you.